நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இயற்கையில் உள்ள பொருட்கள், அதாவது உயிருள்ள பொருட்கள், உயிரற்ற பொருட்கள், இதையெல்லாம் பற்றி நம்ம தெரிஞ்சுக்க விரும்புகிறோம். உயிரற்ற பொருட்கள் என்பது சின்ன அணுவிலிருந்து மிகப்பெரிய நட்சத்திரம் வரைக்கும் எல்லாமே உயிரற்ற பொருட்கள். அதே மாதிரிக்கு சின்ன எறும்புலேருந்து மிகப்பெரிய யானை, இது எல்லாமே உயிர் உள்ள பொருட்கள். தாவரம், செடி, விலங்கு, இது எல்லாமே உயிர் உள்ள பொருட்கள். இந்த உயிரற்ற பொருட்கள் எப்படி தோன்றியது? இந்த பிரபஞ்சம், நட்சத்திரம், அணு, இதெல்லாம் எப்படி தோன்றியது? அதே மாதிரிக்கு இந்த உலகத்தில் உயிருள்ள பொருட்கள் எப்படி உருவாகியது? இந்த இரண்டு கேள்வியும் நமக்குள்ளே இருக்கும். அதே மாதிரிக்கு இந்த பொருட்கள் எல்லாம் எப்படி இயங்குகிறது, இதுக்கு என்ன தன்மைகள் இருக்கிறது, இப்படி பல கேள்விகள் நமக்கு இருக்கும். இத்தனை கேள்விகளும் அறிவியல் பூர்வமாக நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கலாம். கணித புலமையோடும் நீங்கள் ஆய்வு செஞ்சு தெரிஞ்சுக்கலாம். அதே நேரத்தில் இந்த கேள்விகள் அனைத்தும் தத்துவார்த்தமான மெய்யியல் சித்தாந்தத்தின் அடிப்படையில் கணித எண்கள், அதாவது 3, 6, 9 என்ற எண்களினுடைய ரகசிய அமைப்போடு சேர்த்து நம்ம மெய்யியல் சித்தாந்தத்தை படிக்கும்போது இந்த கேள்விகளுக்கெல்லாம் ஒரு பதிலை நாம் காண முடியும், இனங்காண முடியும். அப்படி எப்படி நம்ம இந்த எண்களை புரிஞ்சுக்கிறது, இந்த எண்களினுடைய கட்டமைப்போட மெய்யியல் சித்தாந்த தத்துவ மரபை எப்படி சேர்த்து பார்ப்பது அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்னைக்கு பேச போகிறோம். தொடர்ந்து பேசுவோம். இயற்கையில் உள்ள பொருட்கள், அதாவது உயிருள்ள பொருட்கள், உயிரற்ற பொருட்கள், இதையெல்லாம் பற்றி நாம் புரிஞ்சுக்கணும்னா அறிவியலை படிக்கணும், இல்லைன்னா கணித புலமையோட அறிவியலை படிக்கணும். இந்த ரெண்டும் தான் வழி. ஆனால் தத்துவார்த்தமான முறையிலேயே இந்த இயற்கையை பற்றியும் பிரபஞ்சத்தை பற்றியும் உயிர்களை பற்றியும் நாம் படிக்க முடியும் அப்படிங்கிறதும் ஒரு உண்மைதான். தத்துவார்த்தமான முறையில் இந்த 3, 6, 9 என்ற எண்களோடு மெய்யியல் சித்தாந்தத்தின் அடிப்படை கட்டமைப்பு எப்படி பொருந்தி இருக்குது, இந்த இரண்டையும் சேர்த்து நாம் புரிஞ்சுக்கிட்டால் எப்படி பல்வேறு கேள்விகளை நாம் புரிஞ்சுக்கலாம். அதாவது உயிரற்ற பொருட்கள் சின்ன அணுவாக இருந்து மிகப்பெரிய நட்சத்திரமாக வரைக்கும் எப்படி தோன்றுகிறது, அதனுடைய இயல்பு என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறது. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய உயிர்கள் இது எப்படி உருவாகுகிறது அப்படிங்கிறது, இந்த ரெண்டையும் நம்ம எப்படி புரிஞ்சுக்கிறோம். அதுக்கு மெய்யியல் சித்தாந்தத்தினுடைய அடிப்படை கட்டமைப்போட இந்த 3, 6, 9 என்ற எண்களினுடைய ரகசிய அமைப்பை பற்றி நம்ம புரிஞ்சிருக்கணும். இது சரியாக நமக்கு புரிஞ்சிருச்சுன்னா தத்துவார்த்தமான முறையிலே பல கேள்விகளை நாம் தீர்வு காண முடியும். அப்படித்தான் நாம் இன்றைக்கி அதை பற்றி ஒரு அறிமுகம் பேச போகிறோம். ஏற்கனவே ஒரு டெஸ்லாவுக்கும் இந்த எண்களுக்கும் 3, 6, 9 என்ற எண்களுக்குமான தொடர்பு பற்றி நம்ம பேசியிருக்கோம். இன்றைக்கி இந்த எண்களுக்குள்ளே என்ன இருக்குது, அந்த எண்கள் எப்படி ஒரு ரகசியமான அமைப்பாக இருக்குது, அந்த கட்டமைப்பை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறத பற்றி நாம் பேச போகிறோம்.
முதல்ல இயற்கையாக இன்னைக்கு அறிவியல் பூர்வமாக பேசப்படுவது உயிர்கள் எல்லாமே செல்களால் ஆனது. இந்த செல்கள் எப்படி முத முதல்ல உருவாகுகிறது, அது எப்படி 1லேருந்து 2, 2லேருந்து 4 அப்படி ஒரு அடுத்தடுத்த நிலைக்கு வருகிறது அப்படிங்கிறது அறிவியல் பூர்வமாக ஒரு பேச்சு, ஒரு ஆய்வு இருக்குது. அதாவது முதலில் மனித உயிர்கள் எல்லாமே செல்களால் ஆனது. அந்த செல்கள் வந்து இரட்டிப்பாகிக்கிட்டே இருக்குது. ஒரு செல் 2 செல் ஆகிறது, 2 செல் 4 செல்கள் ஆகிறது, 4 8 ஆகிறது, 8 செல்கள் 16 செல்கள், 16 32, 32 64, 64 128. இந்த இரட்டிப்பாகிக்கிட்டே போகிறத அறிவியல் பூர்வமாக பேசப்படுது. அப்போ இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னா 1 2 4 8 7 5 இந்த வரிசை தான் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குது. இதில் ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இதில் 3 6 9 என்ற எண்கள் வரவே வராது. இதை கூட்டி பார்த்தீங்கன்னா, அதாவது 1 அடுத்து 2 அடுத்து 4 8, 8க்கு அப்புறம் 16, 16 கூட்டினீங்கன்னா 7, அதுக்கப்புறம் 32, 32 கூட்டினீங்கன்னா 5, அதுக்கப்புறம் 64, 64 கூட்டினா 10, அதை கூட்டினா 1. அப்படி இந்த 1 2 4 8 7 5 இந்த வரிசை, இந்த நிலை தான் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்குமே தவிர இதில் 3 6 9 வரவே வராது. இது ஒரு பக்கம் இருக்குது. இதுதான் இன்றைக்கி இருக்க அறிவியல் பூர்வமான ஒரு ஆய்வும் கூட. அதாவது உயிர்கள் எப்படி அடுத்தடுத்து வந்தது அப்படிங்கிறதுக்கு. இப்போ அடுத்து நம்ம 3 6 இந்த எண்கள் இருக்கு இல்லையா, இந்த எண்களை நம்ம இரட்டிப்பாக்கி பார்த்தோம்னா அதில் மற்ற எந்த எண்களுமே வராது. 3 இரட்டிப்பாக்கினா 6, 6 12, 12 வந்து 24, 24 48, 48 96. இந்த இரட்டிப்பு முறையில், இந்த பெருக்கு முறையில் 3 6 மட்டும்தான் வரும். மற்ற எண்கள் எதுவுமே வராது, 9ம் வராது. இதுதான் முக்கியமான ஒரு பார்வை. ஏன் இதில் மற்ற எண்கள், மற்ற 1 2 4 8 7 5 இந்த வரிசையில் இருக்கக்கூடிய எதுவுமே அந்த 3 6க்குள்ளே வரவே வராது. அதில் எப்படி நீங்கள் கூட்டி பார்த்துக்கிட்டே போனாலும் அதில் 3 6 மட்டும்தான் வரும். அதை நீங்கள் ரொம்ப கவனமாக பார்த்துக்கோங்க. அடுத்து 9. நீங்கள் 9 இரட்டிப்பாக்கிக்கிட்டே போனால், அதை பெருக்கிக்கிட்டே போனால் அதில் மற்ற எந்த எண்களுமே வராது. 9 18 36 72 144. இதில் நீங்கள் எங்கே கூட்டினாலும் அது ஒரு இலக்கமாக கூட்டி பார்க்கும்போது 9 மட்டும்தான் வரும். அதில் 3ம் வராது, 6ம் வராது, கீழே இருக்கக்கூடிய அந்த 1 2 4 8 7 5 இந்த எண்களும் வராது. ஆக இது ஒரு அமைப்பாக இருக்குது. இது ஒரு ரகசியமான ஒரு கட்டமைப்போடு இருக்குது. இந்த கட்டமைப்பை தான் நாம் புரிஞ்சுக்கணும். இதை ஏன் புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, இந்த உலகம் பொருட்கள் எல்லாமே நிறைஞ்சிருக்கு. எல்லா பொருட்களுமே உயிருள்ள பொருட்கள், உயிரில்லாத பொருட்கள் எல்லாவற்றையுமே நம்ம ரொம்ப எளிமையாக புரிஞ்சுக்கணும்னா, ஒரு பொருள்னு இருந்தால் அதுக்குன்னு ஒரு இயல்புன்னு இருக்கும், அதுக்கு ஒரு வடிவம்னு இருக்கும், அதுக்கு ஒரு குணம்னு ஒன்று இருக்கும், அது ஒரு தகவமைப்பு, என்னென்ன இருக்கணும், எப்படி அது இயங்கணும் அப்படிங்கிற ஒரு தகவமைப்பு இருக்கும். அதுக்குள்ளே என்னென்ன பொருட்கள் இருக்கணும், அதனுடைய வடிவம் எப்படி, அது ஒரு தகவமைப்பு இருந்துக்கிட்டே இருக்கும். இதுக்கப்புறம் அது இயங்கும். இந்த இயக்கம் ஒரு பண்பை வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். ஆக இந்த 5 6 தான் ரொம்ப அடிப்படையானது பொருட்களுக்கு. உயிருள்ள பொருட்களாகவும் இருக்கலாம், உயிர் இல்லாத பொருட்களாகவும் இருக்கலாம். இதுதான் அடிப்படை. இயல்பு, வடிவம், குணம், தகவமைப்பு, தகவமைப்புக்கு ஏற்ற இயக்கம். இந்த இயக்கத்துக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு பண்பியல் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த பண்பு, இந்த தன்மையை நாம் முழுமையாக தெரிஞ்சுக்கணும்னா, இது பொருட்கள், இது இப்படி இருக்குது, இதனுடைய குணம் என்ன, இதனுடைய வடிவம் என்ன, இதனுடைய தகவமைப்பு இப்படி அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும்னா இந்த எண்களை நாம் ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கணும். இதை புரிந்து கொண்டால் இந்த பிரபஞ்சம், அணு எல்லாம் எப்படி தோன்றுகிறதுங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்க முடியும். இந்த உலகத்தில் உயிர்கள் எப்படி உருவாகுகிறது அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க முடியும். இந்த எண்கள் தான் அடிப்படை. இப்போ இந்த எண்களோட மெய்யியல் சித்தாந்தமும் சேர்த்து பார்க்க போகிறோம். அதுதான் ரொம்ப சிறப்பு. இப்போ இந்த எண்களில் 9 6 3 இது ஒரு அடிப்படை கட்டமைப்பு. ரெண்டாவது 1 2 3 4 8 7 5 இது ஒரு கட்டமைப்பு. இப்போ இந்த ரெண்டுமே ஒரே நிலையில் இருக்குது, ஒரே ஒன்றாகவே இருக்குது. அதுதான் ரொம்ப முக்கியம். ஒன்றா எப்படி இருக்குது, இது எப்படி வந்தது அப்படின்னா, இது ஒரு வியாபகம், அதாவது ஒரு நிறைவான ஒரு விரிவு, பெருக்கம். அது விரிவுன்னு சொல்கிறத விட பெருக்கம், அதுதான் நடந்திருக்கு. அதுக்குள்ளே வியாபகம்னு ஒன்று நடக்கு. இப்போ 9 மையமாக வைத்துத்தான் 3 6 என்ற நிலையும் வியாபகமாயிருக்கு. அதே 9 மையமாக வைத்து தான் 1 2 4 8 7 5 இந்த எண்கள் வியாபியமாயிருக்கு. அதாவது ஒரு நிறைவான ஒரு கட்டமைப்பை உருவாகியிருக்கு, வந்திருக்கு. இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த இது அடிப்படை புரிஞ்சிருச்சுன்னா இப்போ எப்படி இந்த பல கேள்விகளை உங்களால் புரிஞ்சுக்க முடியும். அதுதான் நான் சொல்ல வர்றது. அப்போ 9 தான் மையமாகவும் இருக்குது, 9 தான் மூலமாகவும் இருக்குது. இதை அடிப்படையாக வைத்து தான் இந்த எண்கள் ஒரு மிகப்பெரிய பொருள்களுக்கு ஒரு இயல்பையும் ஒரு வடிவத்தையும் ஒரு குணத்தையும் ஒரு தகவமைப்பையும் அடுத்து இருக்கக்கூடிய ஒரு இயக்கத்தையும் பண்பையும் கொடுக்கிறது. இது எல்லா பொருட்களுமே நீங்கள் இந்த எண்களை வச்சு புரிஞ்சுக்க முடியும். அப்போ இந்த எண்களினுடைய கட்டமைப்பை நம்ம பேச இருக்கிறோம். எண்களுடைய கட்டமைப்பை அதனுடைய நிலைகளை எப்படின்னு புரிஞ்சுக்க இருக்கோம். அப்போ இந்த இணக்கவியல்னு ஒன்று பேசப்படுது, தத்துவார்த்தமான ஒரு நடைமுறை. அதாவது இது தனித்தனியாக வேறு வேறையாக இருக்குது அப்படிங்கிறது இல்லாமல் எல்லாமே ஒரு இணக்க ஒரே கட்டமைப்புக்குள்ளே இருக்குது, ஒரே அமைப்புக்குள்ளே இருக்குது. அதில் எப்படி முன்ன பின்ன மாறி இருக்குது அப்படிங்கிறத தான் இது பேசுகிறது இணக்கவியல். இப்போ இணக்கவியல்னால் என்னென்னா, அதுக்குள்ளே ஒரு இணைப்பும் இருக்கும், ஒரு பிணைப்பும் இருக்கும். இந்த இணைப்பும் பிணைப்பும் ஒன்றாக இருக்கும். அது ஒன்றுக்குள்ளே இருக்கும். அது உள்ளே போய் பார்க்கும்போது இரண்டு பண்புகள் தெரியும். அதுதான் ரொம்ப குழப்பமாக கூட இருக்கும் உங்களுக்கு. அதை நீங்கள் ரொம்ப கூர்மையாக கவனிக்க அதை விளக்கம் சொல்கிறேன். இப்போ இணக்கவியல் என்பது இந்த 9ஐ மையமாக வைத்து 3 6 3 இந்த எண்கள் 9ஓடு இணைஞ்சும் இருக்கும். அதே நேரத்தில் இந்த 1 2 4 8 7 5 இந்த எண்கள் எதிரெதிர் நிலையில் பிணைக்கப்பட்டிருக்கும். இது ரொம்ப மைனூட்டாக மீண்டும் மீண்டும் புரிஞ்சுக்கோங்க. அதை புரிஞ்சுக்கிறதுல தான் கொஞ்சம் சிரம புரிதல் இன்மை குறைஞ்சா இருக்கும். டக்குன்னு அதை புரிஞ்சுக்க முடியாது. அதனால் கொஞ்சம் தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. அதாவது என்னென்னா, 9ங்கிற எண்ணு தான் அடிப்படை. இந்த 9ங்கிற எண்ணிலிருந்து தான் மற்ற எல்லா எண்களும் வியாபகமாயிருக்கு, வியாபியமாயிருக்கு. இது ரெண்டையும் சரியாக புரிஞ்சுக்கோங்க. வியாபகம் என்பது 3 6 வியாபகம், 1 2 4 8 7 5 இந்த எண்கள் வியாபியம். இதுதான் அடிப்படை எப்படி வந்ததுங்கிற இதுக்குள்ளே ஒரு கட்டமைப்பான ஒரு விதிமுறைகள் இருக்குது. அதுதான் இணக்கவியல். அப்போ இணக்கவியல்னால் என்னென்னா, 3 6 இது 9ஓடு இணைஞ்சிருக்கு. அதே நேரத்தில் 1 2 4 இந்த எண்கள் 3ஐ மையமாக வைத்து 6ஐ சார்ந்திருக்கு. அதே மாதிரிக்கு 8 7 5 இந்த எண்கள் வந்து 6ஐ மையமாக வைத்து 3ஐ சார்ந்திருக்கு. இதுதான் பிணைப்பு. ஆக அப்போ இந்த பிணைப்பை பார்க்கும்போது இந்த பிணைப்புக்குள்ளே ரெண்டு விதி இருக்கும். ஒன்று 9ஓடு இணைஞ்சும் இருக்கும், எதிரெதிர் தன்மையில் பிணைக்கப்பட்டும் இருக்கும். இதுதான் அடிப்படை. எல்லா பொருட்களுக்கும் இந்த இணக்கவியல் இருந்துக்கிட்டே இருக்கும். உயிர் உள்ளது, உயிரற்றது. இந்த இணக்கவியலை நாம் சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னா தத்துவார்த்தமான முறையில் பல கேள்விகளை நாம் கலந்துரையாட முடியும், தீர்வு காண முடியும். அப்போ இந்த எண்களுக்குள்ள ஒரு இணக்கவியல் இருக்கிறத நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கணும். அடுத்து என்ன இருக்குது அப்படிங்கிறத தத்துவார்த்தமான மெய்யியல் சித்தாந்தத்தோட இந்த எண்கள் எப்படி சேர்ந்து இருக்குது அப்படிங்கிறத நாம் பேச போகிறோம். மெய்யியல் சித்தாந்தத்தோட இந்த 3 6 9 என்ற எண்கள் எப்படி ஒத்து போகிறது, இந்த இரண்டும் ஒரே தன்மை அப்படிங்கிறத நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டோம்னா தத்துவார்த்தமான புரிதலை நம்ம இன்னும் விரிவுபடுத்திக்கலாம்.
அதுக்காக தான் இந்த காணொலியில் நான் இதை பேசுகிறேன். அப்போ 9 6 3 இந்த கட்டமைப்பு ஒரு நிலையும், அதே மாதிரிக்கு 1 2 4 8 7 5 இது ஒரு கட்டமைப்பு. இது ரெண்டையும் இரண்டு நிலையாக வச்சுக்கணும். ஆனால் இது ரெண்டும் ஒரே அமைப்புக்குள்ளே இருக்குது. அதைத்தான் நம்ம சரியாக புரிஞ்சுக்கணும். இப்போ இந்த 9 6 3 இந்த கட்டமைப்பு இருக்கு இல்லையா, இது வந்து கிரியை, ஞானம், இச்சை, இதுதான் பொருள்களினுடைய அடிப்படை நிலை, அடிப்படை கட்டமைப்பு. 9 என்பது கிரியையும், 6 என்பது ஞானத்தையும், 3 என்பது இச்சையையும் குறிக்கிறது. இதுதான் அடிப்படை கட்டமைப்பு. இப்போ இதோட சேர்த்து இந்த எண்களை புரிஞ்சுக்கிறோம். அதைத்தான் நான் பேச விரும்புகிறது. அதே மாதிரிக்கு 3 குணம்னு ஒன்று இருக்குது. 3 அடிப்படை ஒரு பொருளுக்கு இருக்கக்கூடிய குணம், ஒரு இது, அதுதான் இயக்குகிறது. அதுதான் எல்லாவற்றுக்கும் அடிப்படையாக இருக்குது. அது சாத்விகம், ராஜசம், தாமசம் அப்படிங்கிற 3 நிலை. இது மூணும் தனித்தனியாக இருக்கா அப்படின்னா அதுதான் இல்லை, அது மூணும் ஒன்றாகவே இருக்குது. இப்போ சாத்விகம்ங்கிற ஒரு தன்மைக்குள்ளே போய் பார்க்கும்போது அதில் ராஜசமும் இருக்கும், தாமசமும் இருக்கும். இந்த இரண்டும் ஒன்றாக இருக்கும். ஆனால் அதனுடைய இணக்கவியலினால் அது தனித்தனியாக நீங்கள் பிரித்து பார்க்கவே முடியாது. அதை ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. இதெல்லாம் தனித்தனியாக இருக்குது அப்படின்னா அப்படிலாம் இல்லை, அதனுடைய இணக்கவியல் ஒன்றாக வச்சுருக்கும். ஆனால் அது உள்ளே போய் பார்க்கும்போது ஒரு இணைப்பும் பிணைப்பும் இருக்கும். இதுதான் அடிப்படை. மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், ராஜசம், சாத்விகம், தாமசம் இந்த குணம் தனித்தனியானது கிடையாது, ஒன்றாவே இருக்கும். அதுக்குள்ளே போய் பார்க்கும்போது ஒரு இணைப்பும் பிணைப்பும் இருக்கும். அது ஒரு எதிரெதிர் தன்மையை அடிப்படையாக கொண்டது. அது எப்படிங்கிறத நான் பேச போகிறேன். அப்போ அதை எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இப்போ 9ங்கிற எண் 3ஐயும் 6ஐயும் தன்னுடைய ஒரே நிலைக்குள்ளே இணைச்சி வச்சிருக்கு, அதோடைய இணைந்து இருக்கிறது. அதே மாதிரிக்கு 1 2 4 8 7 5 இந்த எண்கள் 3 6 இந்த எண்களோடு இந்த எண்களுடைய மையத்தை 9ஓடு இணைஞ்சும் இருக்கு. ரொம்ப குழப்பம். ஆனால் மீண்டும் மீண்டும் ஒரு ஆட்டை கேளுங்க. ஒரு நல்ல அமைதியான சூழலில் இந்த எண்களை பற்றி புரிஞ்சுக்க முயற்சி செய்யுங்க. அதுதான் நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறது. அப்போ இந்த 1 2 4 இருக்கு இல்லையா, இது வந்து இந்த 1 2 4 என்ற எண்கள் 3ஐ மையமாக வைத்து 6ஓடு சார்ந்து இருக்கும். இது வந்து ஒரு நிலையான ஒரு பிணைப்பு. இது வந்து ராஜசத்தன்மை அப்படின்னு ராஜச பண்பு கொண்டது. அதே மாதிரிக்கு 8 7 5 இருக்கு இல்லையா, இது வந்து 6ஐ மையமாக வைத்து 3ஐ சார்ந்து பிணைஞ்சிருக்கும். இது வந்து தாமச பண்புடையது, தாமத பண்புடையது. இப்போ இந்த இரண்டும் 6ஐயும் 3ஐயும் மையமாக வைத்து 9ஓட சார்ந்து இருக்கும் பொழுது அது ஒரே நிலையில் இணைஞ்சு இருக்கும்போது இந்த நிலை சாத்வீகமாக இருக்கும். ஆக சாத்வீகங்கிற ஒரு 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 பண்புக்குள்ளே ராஜசம் தாமசம் ரெண்டுமே இருக்கும். இது மூணும் தனித்தனியாக பிரித்து இருக்குமானா பிரித்து இருக்கவே இருக்காது. அதை பிரிக்க முடியுமானா பிரிக்க முடியாது. அது அடிப்படையான பண்பு. ஒரு பொருள்னு இருந்தால் ஒரு அடிப்படையான பண்பு இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த பண்புகள் தான், அந்த கட்டமைப்பு தான் பொருள்களை இயக்கிக்கிட்டே இருக்குது. பொருள்கள் தானாக இயங்குதானா அப்படி இல்லை. அதை பற்றி நம்ம பின்னால் பேசுவோம். இதை அடிப்படையாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன் ஒரு பொருள் இயங்குது, ஏன் ஒரு பொருள் அடுத்தடுத்து மாறிக்கிட்டே இருக்குது? எல்லா பொருள்களையும் மாற்றத்துக்கு உட்பட்டது, உயிர்களும் சரி பொருட்களும் சரி. அந்த மாற்றத்துக்கு அடிப்படையே இந்த இணக்கவியல் தான். இணக்கவியலுங்கிறது என்ன? ஒன்றாக இருக்கும். அது இணைப்பும் பிணைப்பும் அதுக்குள்ளேயே இருக்கும். அப்போ இணைஞ்சிருக்கிறது வந்து ஒன்பதை மையமாக வைத்து சார்ந்து இணைஞ்சிருக்கிறது. அதே மாதிரிக்கு எதிரெதிர் பண்புகளை இருந்து எதிரெதிர் நிலையில் பிணைக்கப்பட்டிருக்கு. இதுதான் அடிப்படை. இதை சரியாக புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா தத்துவார்த்தமான பல கேள்விகளை நம்ம புரிஞ்சிக்க முடியும்.
இந்த எண்களை சரியாக புரிஞ்சுக்கிட்டால் தத்துவார்த்தமான புரிதல் நமக்கு உண்டாகும். அதுதான் மெய்ம்மை வளர்க்கலையினுடைய நோக்கம். இந்த பயணம் தொடரும். என்றும் உங்கள் பேராதரவோடு என் பயணம் தொடரும். நன்றி, வணக்கம்.